அன்று காலை திருச்செந்தூர் கடல்ல படகுல நின்ன அந்த பெரியவரும் அவரோட பணியாளர்களும் முத்துக்குளிப்பவர்களும் எதையோ தொலைத்து தேடுறது மாதிரி அலைஞ்சி தேடினாங்க. சிலர் கடல்ல குதிச்சு மூழ்கி எழுந்தாங்க. விரக்தியோட நல்லா தேடிட்டோம், எங்கேயும் இல்லைன்னு சொன்னாங்க. அந்த பெரியவர் முகம் வாடினது. இருந்தாலும் நம்பிக்கையோட இன்னும் நல்லா தேடி பாருங்கன்னு பணியாளர்களுக்கு உத்தரவு போட்டாரு. அந்த நேரம் அந்த பெரியவர் கூட படகுல நின்னுட்டு இருந்த ஒருத்தர் ஏதோ ஒரு உணர்வுல கொஞ்சம் மேல வானத்தை நோக்கி நிமிர்ந்து பார்த்தாரு. உடனே அவர் முகம் பிரகாசமானது. அவர் மேல பாக்குறத கவனிச்ச அந்த பெரியவரும் மேல நிமிர்ந்து பார்த்தாரு. புலங்காகிதம் அடைஞ்சாரு. அடடா, அது அதுதான் கனவில் முருகன் அருளிய அதே காட்சி. வானத்துல ஒரு கருடன் வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. மெய் சிலிர்த்த அவர்கள் முருகா முருகா சரவண பவனே வெற்றி வேலாயுதா என்று கூவி தலைமேல் கைகளை கூப்பினர். அங்க எலுமிச்சம்பழம் ஒன்று தண்ணீர்ல மிதந்தது. பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியனின் மனைவி பல வருட ஏக்கத்திற்கும் எண்ணற்ற வேண்டுதலுக்கும் பிறகு கருவுற்றாள். அன்றிரவு அவளுக்கு பிரசவ வலி வந்தது. தன்னோட குழந்தையின் முகத்தை பார்க்க அரண்மனை மாடத்துல ஆவலா காத்திருந்தான் மன்னன். திடீர்னு அந்த அமைதிக்கு நடுவுல குழந்தை பிறந்து அழும் சத்தம் கேட்டது. ஆவலா உள்ள போனான் மன்னன். மனைவி மயக்க நிலையில இருக்கா. அரண்மனை வைத்தியச்சி ஒரு அதிர்ச்சியான முகத்தோட கைகள் நடுங்க குழந்தைய வச்சிட்டு மன்னன் மின்ன நின்னா. அவளோட முகத்தோற்றத்தை பார்த்து குழம்பியபடியே மன்னன் குழந்தையை பார்த்தான். அதிர்ந்தான். அவனோட இதய துடிப்பே நின்னது மாதிரி இருந்தது. காரணம், அந்த குழந்தைக்கு முகம் மட்டும் குதிரையின் முகமாயிருந்தது. உடல் மனித உடலாயிருந்தது. முருகா, இது என்ன சோதனைன்னு செந்திலாண்டவர்கிட்ட போய் நின்னான். பல நாள் தவம் இருந்து சஷ்டி விரதம் இருந்து உன் வரத்தால் பெற்ற பிள்ளை இப்படி குதிரை முகத்தோட பிறந்திருக்கே முருகான்னு கண்ணீர் மல்க மன்றாடினான். எந்த பதிலும் இல்ல. கடற்கரைக்கு நடந்தான். கடல் அலைகள் என்னைக்கும் இல்லாத அளவு சீற்றத்தோட இருந்தது. அலைகளை பார்த்தபடியே யோசனையிலேயே அமர்ந்தான். அங்க ஒரு சிறுவன் கடற்கரை மணல்ல உட்கார்ந்து தனியா விளையாடிட்டு இருந்தான். சிறுவனை கவனிச்ச மன்னன் அவன் செய்யற மணல் சிற்பத்தை பார்த்தாரு. ஒரு அழகான குதிரையை வடிவமைச்சிருந்தான் சிறுவன். அதை பார்த்த மன்னனுக்கு குழப்பமானது. அந்த சிற்பத்தை வடிவமைத்த அந்த சிறுவன் இறுதியா அந்த குதிரை தலைய ஒரு காலால எட்டி மிதிச்சான். இந்த செயலை பார்த்த மன்னனுக்கு தன்னோட பருவ வயதில் ஆணவத்தினால் தான் செய்த பாவம் நினைவுக்கு வந்தது. குதிரை சிற்பத்தை மிதித்த சிறுவன் நேரா மன்னன் கிட்ட வந்து, மன்னா, நாம் செய்யும் பாவங்கள் கர்ம வினைகளாக நம்ம சுற்றி கொண்டுதான் இருக்கும். அந்த பயனை நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே மன்னன் சொன்னாரு, சிறுவா, உன் தோற்றமும் நீ சொல்லும் சொற்களையும் வைத்து பார்க்கும்போது நீ சாதாரண சிறுவனாக தெரியவில்லையே. தாங்கள் யார்? மன்னா, நான் யாராக இருந்தால் என்ன? உன் குறை தீர வேண்டுமென்றால் ஊரின் வடக்கே வீற்றிருக்கும் என் அன்னையிடம் சென்று சொல், உன் குறை தீரும் என்று கூறி மறைந்தான். வந்தது அந்த வடிவேலன்தான் என்பதை உறுதி செய்த மன்னன் பக்தி பெருமிதத்தோடு கண்களில் கண்ணீர் வழிய ஊரின் வடக்கு பகுதியை நோக்கி ஓடினான்.
இந்த வார வீடியோல முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மிகப்பெரிய கோவில் கொண்ட ஸ்தலமும் இரண்டாம் படை வீடுமான கடற்கரையில் அமைந்துள்ள ஸ்தலம் என்ற பெருமையையும் பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவில் உருவான வரலாற்றையும், அசுரர்களை அழிக்க சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தெரித்த அக்னியில் அவதரித்த ஆறுமுகனின் அவதாரத்தையும் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா அப்படின்னு கமெண்ட் பண்ணிருங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் Monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். கிபி பதினாறாம் நூற்றாண்டு நெல்லை மாவட்டத்தில் இருக்க இறையூர் கிராமத்துல வடமலையப்ப பிள்ளைன்றவர் வாழ்ந்து வந்தாரு. அந்த ஊர்லயே மிகப்பெரிய கல்வி மாணவர், பல கலைகளையும் கற்றவர். அன்னைக்கு காலையில அவரை அழைச்சிட்டு போக பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்ச திருமலை நாயக்கரின் காவலர்கள் பல்லக்கோட வந்திருந்தாங்க. தன்னை எதுக்கு இப்ப மன்னர் அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காருன்னு ஒரு தயக்கத்தோட வடமலையப்பன் பல்லக்குல ஏறி உட்கார்ந்து போனாரு. சின்ன வயசுல இருந்து வறுமையிலேயே வளர்ந்தவர் அவரு. கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதும் கல்வி கற்றால்தான் வறுமை தீரும், அதன் மூலமாதான் உயர்நிலையை அடைய முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டவர். அதுக்காக அலையா அலைஞ்சி அப்போ விஜயநகர மன்னர்களின் குலகுருவாக இருந்த வைணவ ஆச்சாரியார்கிட்ட இலக்கண இலக்கியங்களும் போர்க்கலைகளும் கத்துக்கிட்டாரு. வடமலையப்பரின் அறிவுத்திறன், போர்க்கலை பயிற்சி, நற்குணங்கள் என அனைத்தும் திருமலை நாயக்கரை எட்டியது. இப்படி ஒருத்தருக்கு நம்ம தேசத்திலேயே உயர் பதவி தரணும்னு நினைச்ச திருமலை நாயக்கர் அவரை உடனே அழைச்சிட்டு வர சொன்னாரு. மதுரையை அடைந்த வடமலையப்பருக்கு அன்னை மீனாட்சி கோயில் கோபுரமும் சொக்கநாதர் கோயில் கோபுரமும் பார்வையில் பட்டது. வணங்கிட்டு மேலும் பயணத்தை தொடர்ந்தாரு. போக போக வடமலையப்பரின் மனம் கொஞ்சம் கலங்குச்சி. காரணம், டச்சுக்காரர்கள் மற்றும் போர்ச்சுகீசியர்கள் படையெடுப்பால அலங்கோலமாகி இருந்தது மதுரை நகரம். சிலப்பதிகாரம், மதுரை காஞ்சி முதலான நூல்களில் நான் படித்து அறிந்திருந்த மதுரையா இது? மனக்கண்ணால் பார்த்ததை உண்மையில் என்று காண்பேன் அப்படின்னு நினைச்சி ரொம்ப வருத்தப்பட்டாரு. அரசவையில் நுழைந்த உடனே வடமலையப்பரை கண்ட திருமலை நாயக்கர், கேள்விப்பட்டது உண்மைதான், இவரால் நமது ஆட்சி மேலும் சிறப்படையும் என்று மகிழ்ந்தாரு. வடமலையப்பருக்கு ஆசனம் அளித்து, இலக்கிய புலமையும் போர்க்கலைகளையும் பயின்ற உங்களை திருநெல்வேலி பகுதிக்கு தலைவராக நியமித்திருக்கிறேன். அயலார் எவரும் நம் பகுதிக்குள் ஆக்கிரமிக்காதபடி குடிமக்களை நன்கு காப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்று சொன்னாரு. வடமலையப்பர் மன்னர் அளித்த பதவியை ஏற்றுக்கொண்டாரு. குடிமக்களை குறைவில்லாமல் நிறைவோடு வாழும் வகையில் ஆட்சி செஞ்சாரு. திருமலை நாயக்கரின் ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் கிழக்கு கடற்கரையில் டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் அப்பப்ப ஆதிக்கம் செலுத்தி வந்தாங்க. திருமலை நாயக்கருக்கு கப்பல் படை இல்லாததனால தலைநகரமான மதுரையிலிருந்து தென்கோடியை அவரது இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியாம போனது. இதனால கடலோர பகுதிகளில் அந்நியரின் கை மேலோங்கி இருந்தது. வலிமையான கப்பற்படையோட இருந்த டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் கடற்கரை பகுதிக்குள் அத்துமீறி கொள்ளையடிச்சிட்டு கடல் வழியா தப்பிச்சு போற போக்குடையவர்களா இருந்தாங்க. மன்னார் வளைகுடாவில் கிடைத்த முத்துக்களும் சங்குகளும் கடற்கரையோரம் இருந்த கோயில்களின் பொற்சிலைகளும் கருவூலங்களும் அந்த கொள்ளையர்களின் இலக்காயிருந்தது.
கிபி ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்தில் தூத்துக்குடி போர்ச்சுகீசியர்களின் அடக்குமுறைக்கு உள்ளானது. தென் கடற்கரை பகுதி மீனவர்கள் மற்றும் பிற மக்களும் பல இன்னல்களை அனுபவிச்சாங்க. அந்த காலகட்டத்துல காயல்பட்டினம் துறைமுகமாவும் அரிய முத்துக்கள் கிடைத்த பகுதியாகவும் இருந்தது. காயல்பட்டினத்திலிருந்து அயல் நாடுகளோட செய்யற வணிகம் சிறப்பா இருந்தது. திருமலை நாயக்கரின் அனுமதியோட டச்சுக்காரர்கள் காயல்பட்டினத்துல வரி வசூலிச்சு வந்தாங்க. திருமலை நாயக்கருக்கும் ராமநாதபுரம் சேதுபதிகளுக்கும் நடைபெற்ற போர்ல போர்ச்சுகீசியர்களின் ஆயுத உதவியாலும் படை உதவியாலும் நாயக்கர் வெற்றி பெற்றாரு. இதனால கிபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டில் திருமலை நாயக்கர் போர்ச்சுகீசியர்களுக்கு ஆதரவா டச்சுக்காரர்களை காயல்பட்டினத்திலிருந்து வெளியேறச் சொன்னாரு. இதனால மிகுந்த அவமானமும் நஷ்டமும் அடைஞ்சதா நினைச்ச டச்சுக்காரர்கள் திருச்செந்தூரை கைப்பற்றியதோட அங்கிருந்த அப்பாவி மக்களையும் துன்புறுத்தினாங்க, குடிசைகளை கொளுத்துனாங்க. தங்களோட இழப்புக்காக கட்டாய வரி வசூல் செஞ்சாங்க. கடற்கரையில இருக்க குடைவரை கோயிலின் எழில்மிகு சிற்பங்களை உடைத்தெறிஞ்சாங்க. எல்லா கற்சிற்பங்களையும் உடைச்சாங்க. அங்கிருந்த ஐம்பொன் சிலைகளையும் சண்முகரின் சிற்பத்தையும் நடராஜ மூர்த்தியின் சிற்பத்தையும் கணக்கில் அடங்காத பொன்னகைகளையும் கொள்ளையடிச்சிட்டு வெளியேற புறப்பட்டாங்க. தங்களோட தெய்வத்தை களவாடிட்டு போறதை பார்த்து பொறுக்காத உள்ளூர் மக்கள் அவங்க கையில கிடைச்ச ஆயுதங்களை கொண்டு அவங்களை எதிர்த்தாங்க. வேதங்களோதும் அந்தணர்களும் கையில ஆயுதமேந்தி போர் செஞ்சாங்க. அந்தணர்கள் உட்பட பல உள்ளூர் மக்கள் மாண்டனர். டச்சு கொள்ளையர்கள் படகுகள் மூலமா களவாடிய பொருட்களோட இலங்கை நோக்கி பயணமானாங்க. திருச்செந்தூர் கடல் எல்லையை தாண்டறதுக்கு முன்னாடியே திடீர்னு கடுமையான புயல் மழை தாக்குனது. வானை பிளந்து இடி இடிச்சது. மின்னல் நெருப்பு ஜுவாலைய உமிழ்ந்தது மாதிரி இருந்தது. தெய்வம்னு கூட பார்க்காம சிலைகளை தூக்கிட்டு வந்ததுதான் இந்த திடீர் இயற்கை சீற்றத்துக்கு காரணம்னு உணர்ந்தாங்க டச்சு கொள்ளையர்கள். உயிர் பயத்துல ஆறுமுகனின் சிலை, நடராஜ பெருமானின் சிலை எல்லாத்தையும் கடல்ல தூக்கி எறிஞ்சாங்க. முருகப்பெருமானின் அற்புதத்தால புயலும் மழையும் நின்னது. டச்சுக்காரர்கள் கரையிலிருந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலை கையெடுத்து கும்பிட்டு எஞ்சிய கோடிக்கணக்கான நகைகளுடன் இலங்கை போனாங்க. கிபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்து ஒன்பது முதல் திருச்செந்தூர் கோவில்ல அதுவரை கருவறையிலிருந்த ஆறுமுகனின் சிலை இல்ல. பக்தர்கள் ரொம்ப வேதனையோட இருந்தாங்க. இதுக்கு இடையில தான் வடமலையப்ப பிள்ளையை திருமலை நாயக்கர் தென்பகுதிக்கு தலைவரா நியமிச்சாரு. கிபி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்றில மக்களோட வேண்டுகோளுக்கு இணங்க புதிதா ஒரு வடிவேலரின் சிலையை உருவாக்கி திருச்செந்தூர் கோவில் கருவறையில நிறுவ திருமலை நாயக்கர் முடிவு பண்ணாரு. வடமலையப்பனுக்கு தகவல் அனுப்புனாரு. மறுநாளே வடமலையப்பர் அந்த வேலையை ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு ராத்திரி வடமலையப்ப பிள்ளை தூங்கும்போது முருகப்பெருமான் அவர் கனவுல காட்சி தந்து, கடலினுள் தாமிருக்கும் இடத்தின் மீது ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்து கொண்டிருக்கும், வானத்தில் கருடன் ஒன்று வட்டமிட்டுக் கொண்டிருக்கும் என்று கூறி மறைந்தாரு. மறுநாள் காலையில திருச்செந்தூர் போனாரு வடமலையப்பர். தன்னோட பணியாளர்கள், நண்பர்கள், கடல்ல முத்து குளிக்கும் மீனவர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு கடலுக்குள்ள படகுல போனாரு. கொஞ்ச தூரம் போன உடனே முருகப்பெருமான் கனவுல சொன்னது போலவே வானத்துல ஒரு கருடன் வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. மெய் சிலிர்த்த அவர்கள் முருகா முருகா என்று மெய் மறந்து முழக்கமிட்டு தலை மீது கை கூப்பினர். அங்கே எலுமிச்சம்பழம் ஒன்று மிதந்தது. அந்த இடத்துல குதிச்சி நீரில் மூழ்கி பார்த்தாங்க. என்ன அற்புதம்! சண்முகர் சிலையும் நடராஜர் சிலையும் கிடைத்தது. நடராஜர் சிலையின் பீடத்தில் திருநள்ளாறு என்று எழுதப்பட்டிருந்தது. மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். உடைந்த மூலவர் சிலை புதிதாகச் செய்யப்பெற்று பிரதிஷ்டை செய்யப்பெற்றது. கோவிலில் குடமுழுக்கு நடைபெற்றது.
காலங்கள் உருண்டது. அதுவரை கோவிலுக்கு கோபுரங்கள் ஏதும் இல்லாமல் வெறும் குடைவரை கோயிலாக மட்டுமே இருந்தது. அன்று இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் திருவாவடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்த தேசிகமூர்த்தி சுவாமிகள் அருள்மிகு தூண்டிகை விநாயகர் கோயிலின் முன்புறம் அமைந்துள்ள திருப்பணி மடத்தில் தங்கி கோபுரப் பணியை தொடங்கினாரு. அந்நாளில் அந்த செந்தில் ஆண்டவரே துறவியான தேசிகமூர்த்தி கனவுல தோன்றி தம்முடைய கோபுர திருப்பணியை மேற்கொள்ள பணித்ததாக சொல்லப்படுகிறது. நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் ஒன்பது நிலைகளையும் கொண்ட ராஜகோபுரத்தையும் கட்டும் பணி தேசிகமூர்த்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. சுவாமிகள் கிட்ட திருப்பணி வேலையை செய்த ஒருத்தர் சண்முகநாதர் இங்கு கோவில் கொண்ட கதையை கேட்க அந்த வரலாற்றை விவரிச்சாரு சுவாமிகள். பிரம்மாவிற்கு தட்சன், காஷ்யபர் என்ற இரு புதல்வர்கள் இருந்தாங்க. இவங்கள காசிபனுக்கும் மாயை எனும் அசுரப் பெண்ணுக்கும் மகன்களாக அசுரர்களான பத்மாசுரன் என்ற சூரபத்மனும், சிங்கமுகமுடைய சிங்கனும், யானை முகமுடைய தாரகனும், ஆட்டுத் தலையுடைய அஜமுகி எனும் பெண்ணும் பிறந்தாங்க. காஷ்யபர் தன் பிள்ளைகள் கிட்ட சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் என்று உபதேசம் செஞ்சாரு. இவங்கள மூத்தவனான சூரபத்மன் ஈசனை நோக்கி கடுமையான தவம் புரிந்து தனக்கு சாகாவரம் வேண்டும் என கேட்க, பிறந்தவன் ஒரு நாள் மடிந்தே தீர வேண்டும் என்ற சிவன் உனக்கு எந்த வகையில் அழிவு வர வேண்டும் என்று கேட்டாரு. சூரபத்மன் சொன்னான், ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும்னு. இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தனர். மிஞ்சிய தேவர்கள் இந்த துன்பத்தில் இருந்து எங்களை காக்க வேண்டும் என்று மகாவிஷ்ணுவிடம் ஓடினர். அவர் சிவபெருமான் கிட்ட முறையிட்டாரு. சிவன் தனது நெற்றிக் கண்ணை திறந்தாரு. அதிலிருந்து அதிபயங்கர நெருப்பு பிளம்பு ஏற்பட்டது. தீப்பொறி பறந்தது. அது ஆறு நெருப்பு பந்துகளாக மாறின. சூரனை அழிக்க சிவபெருமான் தனது ஞான கண்ணிலிருந்து ஆறு சுடர்களை வெளிப்படுத்தினாரு. அந்த ஆறு சுடர்களும் வாயுதேவன் மூலமா சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த ஆறு தாமரை மலர்களின் மீது சேர்க்கப் பெற்றன. அந்த ஆறு சுடர்களும் இறை அருளால் ஆறு குழந்தைகளாக உருப்பெற்றனர். அந்த ஆறு குழந்தைகளையும் வளர்க்க கார்த்திகை பெண்கள் வந்தனர். சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தபோது தேவர்கள் மட்டுமல்லாமல் அருகில் இருந்த பார்வதி தேவியும் தீப்பிழம்பின் வெம்மை தாழாமல் ஓடினார்கள். ஓடும்போது பார்வதி தேவி காலில் அணிந்துள்ள சலங்கை சிதறி விழுந்தன. அதிலிருந்து நவரத்தின கற்கள் சிதறி விழுந்தன. அந்த ஒன்பது கல்களிலிருந்தும் ஒன்பது தேவியர் தோன்றினர். அவர்களுக்கு நவரத்தினங்களின் பெயரை சிவபெருமான் சூட்டினார். ரக்தவல்லி, தரளவல்லி, பௌஷிவல்லி, கோமேதக திலகா, வஜ்ரவல்லி, மரகதவல்லி, பவளவல்லி, நீலவல்லி, வைரவல்லி ஆகிய அவர்கள் சிவபெருமானை அன்பு ததும்ப பார்த்தனர். அவரும் அவர்களை பார்த்து, நீங்கள் என் தேவியராகிவிட்டதால் உங்களை என் பக்தர்கள் நவகாளிகள் என்றழைப்பர். நீங்கள் காவல் தெய்வங்களாக இருந்து பார்வதி தேவிக்கு தொண்டு செய்து வாருங்கள் என்று அவர்களுக்கு உத்தரவிட்டார். சிவன் அருளால அவர்களுக்கு வரிசையாக குழந்தைகள் பிறந்தனர். ரக்தவல்லி பெற்ற பிள்ளை வீரபாகு என பெயர் பெற்றான். தரளவல்லிக்கு வீரகேசரி, பௌஷிவல்லிக்கு வீர மகேந்திரன், கோமேதக திலகாவுக்கு வீரமகேஸ்வரன், வஜ்ரவல்லிக்கு வீரராக்சன், மரகதவல்லிக்கு வீர மார்த்தாண்டன், பவளவல்லிக்கு வீராந்தகன், நீலவல்லிக்கு வீரதீரன், வைரவல்லிக்கு வீர வைரவன் ஆகிய குழந்தைகள் பிறந்தார்கள். இவர்களில் மிகுந்த பலசாலியாக வீரபாகு விளங்கினான். ஈசன் அவர்களிடம், வீரர்களே, உங்க எல்லாருடைய பிறப்பும் காரணத்தோட தான் நிகழ்ந்தது. தேவர்களை பத்மாசுரன் என்ற அசுரன் தன் சகோதரர்களோடு இணைந்து துன்பப்படுத்தி வருகிறான். அவர்களை வெற்றி கொண்டு உலகில் நன்மை நிகழ நீங்கள் பாடுபட வேண்டும். சரவண பொய்கையில் உங்களுக்கு முன்பாக பிறந்து வளர்ந்து வரும் வடிவேலனே உங்கள் தலைவன். வாருங்கள், நாம் அவனை பார்க்கச் செல்லலாம் என்றார். பார்வதி தேவியும் அகம் மகிழ்ந்து தன் புதிய புத்திரர்களுடன் மூத்த புத்திரர்களை காணச் சென்றாள். கங்கை கரையிலுள்ள சரவண பொய்கையை அடைந்தனர். பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் எடுத்து கட்டியணைத்தாள். அப்போது அந்த ஆறு குழந்தைகளும் ஒரே குழந்தையாக மாறியது. அப்பிள்ளைக்கு கந்தன் என்ற திருநாமம் உண்டானது. கந்தன் என்றால் ஒன்று சேர்க்கப்பட்டவன் என்று பொருள். முருகனை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கிய கார்த்திகை பெண்களிடம் சிவன், இந்த பிள்ளையை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கிய நீங்கள் அனைவரும் வானில் நட்சத்திர மண்டலத்தில் என்றென்றும் நிலைத்து வாழ்வீர்கள். உங்களை நினைவுபடுத்தும் வகையில் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயரும் இனி உலகில் வழங்கும். கார்த்திகை நாளில் முருகனுக்கு விரதமிருந்து வழிபடுவோர் எல்லா சௌபாக்கியங்களையும் பெறுவார்கள் என்று அருள் புரிந்தார். முருகனிடம் அவரின் அவதார நோக்கத்தை கூறிய சிவபெருமான், லட்சக்கணக்கான படை வீரர்கள் உனக்கு உண்டு, இவர்களுக்கு சேனாதிபதியாக வீரபாகு தலைமை தாங்குவான் என்றார். அப்போது பார்வதி தேவி தன்னை போன்ற ஒரு சக்தியை உருவாக்கினாள். அந்த சக்தியே வெயில் உகந்த அம்மனாக திகழ்கின்றாள். தேவி தன் சக்தியை ஒன்றிணைத்து வேல் ஒன்றை உருவாக்கி முருகப்பெருமானுக்கு வழங்கினார். சூரபத்மன் தேவர்களை விடுவிக்க மறுத்த பிறகு சில நாட்கள் ஒரு கடுமையான போர் நடந்தது. இதன் விளைவாக சூரபத்மனின் மறைவும் முருகனின் கையொப்ப வாகனமான மயில் பிறக்கவும் காரணமாக அமைந்தது. பத்மாசூரனின் உடலை இரண்டாக பிளந்த முருகப்பெருமான் உடலின் ஒரு பாதி மயிலாகவும் மறுபாதி சேவல் கொடியாகவும் மாற்றி தன் அருகிலேயே வைத்துக் கொண்டார். சூரபத்மனை வென்று தேவர்களை மீட்ட முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் திருச்சீரலைவாயில் தவம் செய்தார். முருகப்பெருமான் அவருக்கு காட்சியளித்தார். அதே வேளையில் முருகப்பெருமான் தனது தந்தையான சிவபெருமானை வழிபட விரும்பினார். எனவே தெய்வீக கட்டிடக் கலைஞரான மாயன் திருச்செந்தூரில் இந்த கோயிலை கட்டினார். இப்போதும் கூட கருவறையில் சிவபெருமானை வழிபடும் தோரணையிலேயே செந்திலாண்டவர் காணப்படுகிறார். இந்த கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்றும் பல ஆழிப்பேரலைகளை தாங்கியது என்றும் கூறப்படுகிறது. சக்தி தேவி முருகப்பெருமானுக்கு வேலை வழங்கிய காரணத்தால் வேலைந்த அம்மன் என்ற சொல்லே வேலீந்த அம்மன் என்றாகி வெயிலுக்கந்த அம்மனாக மாறியதாக கூறப்படுகிறது. இந்த கோயில் திருச்செந்தூரில் முருகன் கோயில் அருகே உள்ளது. திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு ஆவணி மற்றும் மாசி மாதத்தில் நடைபெறும் திருவிழாக்களுக்கு முன்பாக வெயிலுக்கந்த அம்மனுக்கு பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளுக்கு முந்தைய நாள் இரவு முருகப்பெருமான் சூட்சும உருவில் அம்பாள் திருக்கோயிலுக்கு வந்து தனது அன்னைக்கு தன் கைகளாலே பூஜை செய்து அருளாசி பெற்று வேலை வாங்கி சூரசம்ஹாரம் செய்வதாக ஐதீகம். தனது அன்னைக்கு நித்திய பூஜை செய்வதற்காக பாரசைவர்களை சுப்பிரமணிய சுவாமியே நியமித்ததாக திருக்கோயில் வரலாறு கூறுகிறது. அன்று முதல் அம்மனுக்கு பாரம்பரியமாக ஆகம முறைப்படி பாரசைவர்கள் நித்திய பூஜை செய்து வருகின்றனர். சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரகுணபாண்டியன் எனும் மன்னன் குழந்தை பாக்கியமில்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து கந்த சஷ்டி விரதம் இருந்தான். அதன் பயனாக மன்னனின் மனைவி கருவுற்றாள். அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த குழந்தையின் முகம் குதிரையின் முகமாகவும் உடல் மனித உருவிலும் இருந்தது. அதை கண்டு மன்னன் பெரிதும் கவலையுற்றான். மன்னனின் கனவில் காட்சி கொடுத்த முருகப்பெருமான், ஊரின் வடக்கே வீற்றிருக்கும் என் அன்னையிடம் சென்று வேண்டினால் உன் குறை தீரும் என்று கூறியதைக் கேட்டு மன்னன் இவ்விடம் வந்து கடும் விரதம் மேற்கொண்டு அன்னையிடம் பிரார்த்தனை செய்தான். இரக்கமே உருவான அன்னை வெயிலு கந்தம்மன் ஆடி செவ்வாய்க்கிழமை அன்று என் எதிரே இருக்கும் கடலில் இறங்கி உன் குழந்தையோடு தீர்த்தமாடினால் உன் குழந்தை சுய உருவம் பெறுவாள் என்று அருள்வாக்கு தந்தாள். அன்னை கூறியபடியே மன்னன் தனது குதிரை முகம் கொண்ட குழந்தையோடு கடலில் இறங்கினான். அதுவரை ராட்சத அலைகளால் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்த கடல் சாந்தமானது. மன்னன் கடலில் மூன்று முறை மூழ்கி எழுந்தபோது குழந்தையின் குதிரை முகம் மாறி அழகான பெண் குழந்தை முகமாக உருமாறியது. குழந்தையின் வதனம் மாறிய இடம் என்பதால் அந்த இடம் வதனாரம்ப தீர்த்தம் என பெயர் பெற்றது. குழந்தையின் அழகான முகத்தைக் கண்டு ஆனந்தம் கொண்ட மன்னன் குழந்தையோடு அன்னையை தரிசிக்கச் சென்ற போது அன்னையின் முகம் குதிரை முகமாக மாறியிருந்தது. அதை கண்டு மன்னன் அதிர்ச்சியுற்றான். மன்னன் அன்னையிடம் காரணம் வேண்டிய போது, என்னிடம் வந்து அம்மா என்று யார் என்ன கேட்டாலும் என்னால் கொடுக்காமல் இருக்க முடியாது. நீ செய்த கர்ம பலன்களின்படி நீ அனுபவிக்க வேண்டிய துன்பங்களை நான் ஏற்றுக்கொண்டுள்ளேன். உன் கர்ம பலன்கள் தீர்ந்ததும் நான் ஏற்றுக்கொண்ட குதிரை முகம் மாறிவிடும் என்று அன்னை அபயம் அளித்தாள். அன்னையின் கருணையை எண்ணி வியந்த மன்னன் அம்மனுக்கு கோயில் கட்டி சிறப்பித்தான். இன்றும் இக்கோயிலில் கொடிமரத்தின் அருகே பாண்டிய மன்னர்களின் மீன் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளதை காணலாம். பாண்டிய மன்னன் கோவில் திருப்பணியை முடித்தவுடனே அவன் கர்ம வினைகள் நீங்கி அம்மன் முகம் மீண்டும் பழையபடி மாறியது. இன்றும் ஆடி செவ்வாய் அன்று அதிகாலையில் பெண்கள் வதனாரம்ப தீர்த்தத்தில் நீராடி கால்களில் நலுங்கு மஞ்சள் அணிந்து செவ்வரளி மாலை கொண்டு அன்னையை வணங்கினால் கன்னிப் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். மேலும் திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலிகளாக இருப்பார்கள். குழந்தையில்லாத பெண்கள் குழந்தை பேறு பெறுவார்கள் என்பது இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆடி செவ்வாய் அன்று பெண்கள் அதிக அளவில் இங்கு வந்து அன்னையை தரிசிக்கிறார்கள். பன்னீர் மரம் ஸ்தலவிருட்சம். ஆவணி மற்றும் மாசி திருவிழாவில் பத்தாம் நாள் அன்று அன்னை கடலில் எழுந்தருளி தன் புதல்வனான சண்முகருக்கு அருளாட்சி வழங்குகிறாள். அதன் பின்பே முருகப்பெருமானுக்கு உற்சவம் தொடங்கும்.
வேண்டுபவர்க்கு வேண்டுவன யாவற்றையும் அருளும் செந்திலாண்டவன் இங்கு கோவில் கொண்ட வரலாற்றையும் வெயிலுக்கந்த அம்மனின் சிறப்பையும் கூறிக்கொண்டே சந்தனமலை பாறை மீது அஸ்திவாரம் போட்டு கல் தச்சு வேலைகளைத் தொடங்கினார் துறவியான தேசிகமூர்த்தி சுவாமிகள். சிவகாசி மற்றும் தூத்துக்குடி முருக பக்தர்கள் தங்களுடைய ஊரில் பல்வேறு சமுதாய மக்களுக்கும் வரி போட்டு பணம் பிரித்து கோபுர திருப்பணிக்கு உதவுனாங்க. உள்ளூர் மக்கள், வெளியூர் மக்கள் என சாறை சாறையாக வேலைக்கு வந்தாங்க. கோயிலுக்கு வரும் பக்தர்கள், வெளியூரில் இருக்கும் வசதி படைத்தவர்கள், ஊர் தலைவர்கள் என எல்லாட்டையும் நன்கொடை வேண்டி பெற்றார் தேசிகமூர்த்தி சுவாமிகள். அப்பப்ப நன்கொடை வந்ததால செலவுகளும் வேலைகளும் நடந்துட்டே இருந்தது. ஒரு நாள் மாலை வேலை முடியும் தருவாயில கருவூலத்தை பாக்குறாரு சுவாமிகள். அன்னைக்கு ஊதியம் தர அவர்கிட்ட பொருள் இல்ல. வேலையை முடிச்சிட்டு எல்லாரும் ஊதியம் வாங்க வராங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல சுவாமிகளுக்கு. முருகப்பெருமானை வேண்டி வந்த ஆட்களுக்கு பன்னீர் இலையில விபூதியை மடிச்சு கொடுத்து அனுப்புனாரு. அதை திறந்து பார்த்த எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். நம் விதியை திருத்தி எழுதக்கூடிய திருச்செந்தூர் முருகனின் பெருமைகளை சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம். இந்த பதிவின் தொடர்ச்சியா திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய மேலும் பல மர்மமான வரலாற்றையும் தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். மௌனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.